Auto auto. இல்லை, எதுக்குள்ளே போச்சு?
இந்த இதுக்குள்ள வந்துருச்சுப்பா. அங்க இருந்து இங்க வந்துருச்சு.
நேட்டுக்கு விடுறா ஃபஸ்ட்டு இது.
தண்ணி பாம்புடா.
தண்ணி பாம்பு தானா?
அந்த இந்த லைனு சாக்கடை லைன் வந்துட்டாலே அவன் தான் இருப்பேன். அதுக்குள்ளே இந்த வெற்றி சாக்கு எடுத்து வை.
சாக்கு ஏடா, முத்துமாரி சாக்கு இருக்குமால?
இங்கிட்ட வந்துருச்சுல?
ம், வந்துருச்சு வந்துருச்சு.
ம், இருக்கு இருக்கு இருக்கு, அப்படியே இருக்கட்டும். சாக்கு வரும் பார்த்து. இருங்க இருங்க, அமைதியாக இருங்க. சாக்கு கொண்டு வாங்க, அது வரைக்கும் இருக்கட்டும். ம். பொறுமையாக அங்கே வைங்க, பொறுமையாக அங்கே வை, விட்டு தள்ளி வை, இன்னும் கொஞ்சம் தள்ளி வை. ஆ, அப்படி வை. அந்த இதை முனையை வேணா சுருட்டு. சரி, கயிறை எடுத்து வைங்க.
கயிறு கயிறு.
பாம்பை பிடிங்க, பாம்பை அடிங்க, போய் உட்காந்து.
சரி விடுங்க, எந்த பாம்பாக இருந்தா நான் பிடிச்சாச்சுல.
போதுமானே?
ஆ போ, அது இன்னும் கொஞ்சம்.
கயிறு கட் பண்ணி கொடு, கட்டுறதுக்கு எவ்வளவு?
பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க, ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை, அவசரம்.
கட்டிடலாமா?
அதானே, இரு வரேன்.
இந்த மாதிரி சாக்கடை லைன்லலாம் இந்த கல் பதிக்கிற இடத்துல பாம்புகள் ஈஸியாக வந்துருங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கேப் கேப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே அடைச்சி வச்சுருங்க சிமெண்ட்டு போட்டு.
இது சாமி.
இல்லைன்னா பாம்புகள் வந்து அதிகமாக தங்கிடுவாங்க.
அது சாமி வீடு.
ம். அப்போ வைங்க, அங்கே வைங்க. ஆ, அங்கே வைங்க, அப்படியே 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 அங்கே வச்சிருங்க பிரதர். அப்படியே நல்லா பெருசு. ஆனால் அப்படியே வச்சு தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. அங்கே வைங்க வைங்க பிரதர், சாக்கை வைங்க. ஆ, வைங்க வைங்க.
கயிறு எடுங்க அப்படியே. கயிறு. சரி எடுங்க. இல்லை இல்லை, கயிறு அறுக்கிறதுக்கு ஒரு கத்தி ஏதாவது ஒரு பிளேடை மட்டும் எடுங்க. அவ்வளோ முடிஞ்சு வச்சு.
கத்தி எடுக்க போனா ஆளு வரலையால? ஏல, ஒரு கத்தி வாங்கல.
அது ஒரு பெருசு ஏற்கனவே ஒரு கர்ணாங்க தெரியுதுனே.